Tamil YouTube உலகம் சமீபத்திய வருடங்களில் வளர்ந்து வரும் ஒரு தனி சினிமா பிராந்தியமாகவே மாறிவிட்டது. இதில் பிரபலமான பல யூடியூபர்கள் இணையதள வாயிலாக தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வருகின்றனர். அந்த வகையில் சமீப காலமாக விவாதங்களை உருவாக்கும் பெயராக உருவெடுத்திருக்கின்றார் யூடியூபர் இர்ஃபான். இவருடைய விமர்சனங்கள், பேச்சு மற்றும் காணொலிகள் இவை அனைத்தும் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் விவாதங்களை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு நேர்காணலில் கலந்து கொண்ட வலைபேச்சு அந்தணன் தன்னை சுற்றி நடந்த பல விடயங்களை பகிர்ந்ததோடு இர்பான் குறித்து திடீர் கருத்துக்களை கூறியிருக்கின்றார். இவருடைய இந்த உரை தற்போது இணையத்தில் பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. அதில் அந்தணன் கூறியதாவது, இர்பான் என்ன செய்தாலும் ஒரு கூட்டம் அவரை சரியாதான் செய்கின்றார் என்று சொல்லி சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த நிலைமை அவரை தப்பான முடிவுகளுக்கு தள்ளி கொண்டு போகிறது என கூறினார். மேலும் அவர் கூறுகின்ற போது, இர்பான் செய்த மாதிரியான செயல்களை வேறு யாராவது செய்திருந்தால் அவரை அனைத்து மக்களும் கடுமையாக விமர்சித்திருப்பார்கள். ஆனால் இர்பான் செய்ததை சிலர் சாதாரணமான விடயம் என கருதியுள்ளனர் என தெரிவித்திருக்கின்றார். இர்பான் மற்றும் அந்தணன் இருவரும் சமூக வலைதளங்களில் தனித்துவம் கொண்ட பிரபலங்கள். இப்பொழுது இவர்களிடையே உருவான இந்த கருத்து மோதல் எத்தகைய விவாதங்களை உருவாக்கும் என ரசிகர்கள் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர்.